வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், ஜனவரி இருபத்தி ஒன்பது. தரித்திரத்தின் ஐசுவரியங்கள். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யமுள்ளவனாய் இருந்தும் உனக்கிருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். வெளிப்படுத்துதல் இரண்டு வசனம் ஒன்பது. அப்போஸ்தலன் யோவானின் கீழ் கல்வி கற்று இறுதியில் சிமிர்னா சபையின் தலைவரான பாலிகார்ப் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் ரோம அரசால் இரத்த சாட்சியாக கொல்லப்பட்டார். அவரை கொல்வதற்கு யூதர்கள் அதிக வைராக்கியம் காண்பித்தார்கள். அந்த பேராயரை வாளால் கொன்ற பிறகும் அவரது உடலை எரித்து சாம்பலாக்க வேண்டும் என்று வெறித்தனமாக விரும்பினார்கள். அவர்கள் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதராய் இருக்கவில்லை. அவர்கள் பொய்யான தேவ தூஷண குற்றச்சாட்டின் பேரில் ஸ்தேவானை இரத்த சாட்சியாக கொன்றவர்களைப் போல அப்போஸ்தலர் ஆறு வசனங்கள் பதினொன்று பதிமூன்று அத்தகைய தேவ தூஷண குற்றச்சாட்டுகளால் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய தூண்டியவர்கள் போல மத்தேயு இருபத்தி ஆறு வசனங்கள் அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்து அதே ஆவியை பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் நீதியுள்ள நியாயாதிபதியும் சங்கீதம் ஏழு பதினொன்று பிதாவாகிய தேவன் தாமே நியாயம் தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் ஒப்பு கொடுத்திருக்கிறவருமான இயேசு யோவான் ஐந்து இருபத்தி இரண்டு எந்த மனிதனும் பார்க்க முடியாத ஒன்றை பார்க்க முடியும், அது இதயம். இன்றைய வசனத்தில் இந்த போலி யூதர்கள் தாம் உண்மையில் தேவதூஷணம் செய்கிறவர்கள் என கிறிஸ்து வெளிப்படுத்தினார். குற்றமற்றவர்கள் மீது பொய்யாக குற்றஞ்சாட்டினதால் அவர்கள் கிறிஸ்துவின் எதிரியான சாத்தானுடன் சேர்ந்து கொண்டார்கள். வேதாகமம் அவனை இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் வெளிப்படுத்துதல் பனிரெண்டு பத்து என்று சொல்லுகிறது. உள்ளூர் யூத ஜப ஆலயம் சபை கூடுகிற இடம் என்று அழைக்கப்பட்டது. முதலில் யூதர்கள் அங்கே கூடுவது வழக்கமாக இருந்ததால் அவர்கள் கூடுகிற இடமாயிற்று. அது தொழுகையின் இடமாக மட்டுமல்லாமல் கூட்டுறவு, கல்வி கற்பது மற்றும் சட்ட ரீதியான விஷயங்களுக்காகவும் தினமும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சாத்தானும் தனக்கென ஒரு கூட்டம் கூடுகிற இடத்தை வைக்காமல் இல்லை. தன்னுடைய மார்க்கத்திற்கும் தனது பள்ளிக்கும் தன் சமுதாயத்திற்கும் ஓர் இடத்தை வைத்திருந்தான். சாத்தான் தேவனுடைய இடத்தை பிடிக்க விரும்புகிறான். ஏசாயா பதினான்கு வசனங்கள் பதிமூன்று பதினான்கு. உலகம் முழுவதும் வெளிப்படுத்துதல் பதிமூன்று மூன்று நான்கு. ஏன் தேவனும் கூட சாஷ்டாங்கமாய் விழுந்து தன்னை பணிந்து கொள்ள மத்தேயு நான்கு ஒன்பது ஆசைப்படுகிறான்.
தத்ரூபமான எந்த போலியையும் போலவே பிசாசின் சபையும் பார்ப்பதற்கு தேவனுடைய சபையைப் போலவே இருக்கலாம். கிறிஸ்துவ முதல் இரத்த சாட்சியான ஸ்தேவானை குறிப்பிடுவது இரத்த சாட்சிக்கு பெயர் போன ஒரு சபைக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஆனால் சிமிர்னாவின் உபத்திரவத்தின் நிமித்தமே கிறிஸ்து அவர்களை ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் என்று அழைத்தார். அவர்களுடைய பாடுகள் தாம் அவர்களுக்கு கிறிஸ்து தேவைப்படுவதை அதிக அவசியமாக்கியது. உலகத் தரங்களின்படி ஏழைகளாகவும் நேசிக்கப்படாதவர்களாகவும் இருந்தாலும் விசுவாசத்திலும் பரலோக வாக்குறுதிகளிலும் ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டார்கள். கிறிஸ்து சொன்னது போல் ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு ஐந்து மூன்று. இயேசுவே, இவ்வுலகில் எங்களுக்கு எதுவும் சொந்தமில்லை என்றாலும் உமது ஏராளமான வாக்குறுதிகளால் எங்கள் வாழ்வை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதிக ஆராய்ச்சிக்கு ரோமர் இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, யாக்கோபு இரண்டு ஐந்து. ஆமேன்.